ஆர் தங்கவேலு மக்கள் மையம் துணைத் தலைவர் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நின்றவர் யார் என்று கேட்குற சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் நீதி மையத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை அணிவித்து வந்திருக்கின்றோம் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது ரீதியாக கூறுவார்கள் ஒருத்தர் வந்து பார்த்தே மகாத்மா காந்தி மற்றொரு வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதைகளை விற்றுவிட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் மையத்தின் சார்பாக எங்கள் தலைவர் நம்மரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம் ராஜ்யசபா எம்பி பொறுத்த வரைக்கும் தலைவர் தான் அந்த பதவியால் வேற யாரும் போட்டி இல்லை இது வரைக்கும் தலைவர் தான் அதுல நிற்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்குங்க இது வரைக்கும் ஜூலையில் வந்து மேக்ஸிமம் இல்லை இது வரைக்கும் இந்த நாங்க எல்லாருமே வந்து தலைவர் தான் நிக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லியிருக்கோம் அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க இப்ப ஒரு அவரோட ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா வந்து அமெரிக்கா போயிருக்காரு இந்த இருபதாந்தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி வந்துடுவார் வந்த பின்னால் ஒரு முடிவு செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் என்பது நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சில வியாபாரிகள் வருவாங்க இங்க வந்து எது இடம் கிடைக்கும் ஒரு பதவி கிடைச்சிடும்னு சொல்லிட்டு வந்து பாவாங்க இது அரசியல் என்பது ஒவ்வொரு இடத்துல சொல்கிறது இது ஒரு போராட்டம் தான் இது நீங்க வந்து வந்த உடனே வந்து நீங்க வந்து ஒரு பொறுப்பு கொண்டு வந்து வந்திருணும் பதவிக்கு வரலாம் வந்து முடியாது ஆனா நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவர்கள் தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் அவர் அவருக்கு கொடுத்த கட்டளைகளை நாங்க வந்து சரியாக செய்யின்ற தொண்டர்கள் ஒரு சிலர் வந்தாங்க அவங்களுக்கு இந்த இந்த இடம் வந்து நமக்கு சூட் ஆகலங்க நம்மளுக்கு வியாபாரத்துக்கு வந்து இது லாகி இல்ல அப்படி நினைசிட்டு வெளிய போயிருக்கேன் மற்றபடி எங்களுடைய கூட்டம் அந்த தலைவர்கள் தான் ஒரு நிமிஷம் போயிட்டாங்க இல்ல தொண்டர்கள் வந்து அத்தனை பேரை நாங்க தான் இருந்து கொண்டு வெச்சிருக்கோம் அதக்க முடியாத கூட்டம் அசைக்க முடியாத கூட்டம்தான் அது வந்து அடுத்த எலக்ஷன நீங்க வந்து பாப்பீங்க கண்டிப்பா பாப்பீங்க எந்த நிலைப்பாடு இருந்தாலும் அந்த நிலையில தான் நாங்க இருக்கிறோம் கூட்டணி கண்டிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்கள் கூட்டணி இருக்கும் அதுல மாற்ற கருத்தில் ஆமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆதி திராவிட அணிக்கு வந்து எங்களுடைய நம்முடைய சிவா அவர்களை வந்து நாங்கள் பாத்தீங்கன்னா மாநில செயலாளர் நியமிச்சுட்டு இருக்கிறோம் சிவாவுடைய செயல்பாடுகள் இப்போ பார்த்து தலைவர் வந்து நேரடி பார்வையில் வந்து சிவாவை வந்து அவர் மாநில செயலாளர் நியமிச்சிருக்காரு அவர் பொறுப்பு கொடுத்ததுலேருந்து தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து பல நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து போராடுகின்ற அப்போதான் சரி ஒரு மா மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே சரி அது ஒரு போராட்ட குணம் கொண்டவர் அவர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்போராட்டம் கொடுத்திருக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற அவர்களுடைய நலன் காக்கின்ற ஒரு பணியை வந்து ச நம்முடைய அவர்கள் சிறப்பாக செய்து வருகின்றார் உண்மையிலேயே அவருக்கு வந்து அனைவரும் சார்பாக இந்த நேரத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்